கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த 5வது மாதத்தில் பல எதிர்பார்ப்புகளோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 66ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவஜனமே, இந்த மாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்கிற மாதமாய் இருக்க போகிறது. தம்முடைய கிருபையை வெளிப்படுத்தும் மாதமாய் இருக்க போகிறது. நீங்கள் எந்தெந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் வரவில்லை, ஆண்டவர் அதை கேட்கவில்லையோ, ஆண்டவர் இந்த ஜெபத்தை மறந்து விட்டாரோ, ஆண்டவர் இந்த ஜெபத்திற்கு பதில் தர மாட்டாரோ, இனி இந்த ஜெபம் கேட்கப்படுமா, அல்லது என் ஜெபம் தள்ளப்பட்டு விட்டதா, நான் என்ன செய்தேன் என் ஜெபம் கேட்காமல் போவதற்கு என்று பல கேள்விகளோடு அமர்ந்து இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஜெபத்தை நான் தள்ளவில்லை, என் கிருபையை உன்னை விட்டு விலக்கவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் எந்தெந்த காரியத்தில் எல்லாம் ஆண்டவர் என் ஜெபத்தை தள்ளிவிட்டார் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதை எல்லாம் நினைவு கூறுங்கள். நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஆண்டவரே, என் ஜெபத்தை நீர் தள்ள மாட்டீர், எனக்கு உம்முடைய கிருபையை கொடுப்பீர் என்று விசுவாச அறிக்கை செய்யுங்கள். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுடைய ஒரு ஜெபத்தை கூட தள்ளவில்லை என்பதை நிரூபிக்கும் மாதமாய் இருக்க போகிறது. அன்றைக்கு தாவீது அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். ஆண்டவரே, என் ஜெபத்தை தள்ளவில்லையே, ஒருவேளை நான் பத்சேபாளிடத்தில் தவறு செய்தேன், உண்மைதான், உமக்கு பிரியமில்லாதபடி ஒரு மனிதனை கொன்றேன், உண்மைதான், ஆனாலும் கூட நான் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லும் போது, பாவங்களற என்னை கழுவும் என்று சொல்லும் போது என் ஜெபத்தை கேட்டீரே, உம்முடைய நல்ல ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளவில்லையே, என்னுடைய ஜெபத்தை தள்ளவில்லையே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் அதே போல நீங்கள் ஒருவேளை தவறு செய்திருக்கலாம். என் ஜெபம் கேட்கப்படாததற்கு நான் செய்த இந்த தவறுதான் காரணம் என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் மன்னித்து உங்கள் ஜெபத்தை கேட்கும்படியாய் இறங்கி வந்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். எதற்காக தெரியுமா? இதுவரை நாம் எவ்வளவோ தவறு செய்திருக்கிறோம், எவ்வளவோ பாவம் செய்திருக்கிறோம், எத்தனையோ தடவை அவருடைய இருதயத்தை காயப்படுத்தி இருக்கிறோம், அவரை விட்டு விலகி இருக்கிறோம். ஆனாலும் கூட நம் பிரச்சனை என்று சொல்லும் போது நமக்காக முதலில் வந்து நின்றவர் அவர் அல்லவா? கிருபையை தந்து இரக்கத்தை தந்து மனுஷர் கண்களில் தயவை உண்டு பண்ணி நம்மை மீட்டெடுத்தவர் அவர் அல்லவா? அதை நினைத்து, ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை தள்ளவில்லையே, அநேக நேரத்தில் நான் உம்மை உதறி தள்ளின போது கூட என் ஜெபத்தை நீர் தள்ளவில்லையே, நீர் எவ்வளவு நல்லவர், உம்முடைய கிருபையை என்னிலிருந்து எடுக்கவில்லையே, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாருங்கள். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுடைய ஒரு ஜெபத்தை கூட தள்ளவில்லை என்பதை நிரூபிக்கும் மாதமாய் நிச்சயம் இருக்கும். ஆகவே இந்த 5வது மாதத்தில் அதிகமாய் ஆண்டவருக்கு ஆராதனை செய்து அன்பு கூர்ந்து நன்றியுள்ள இருதயத்தோடு இருங்கள். உங்களுடைய ஒரு ஜெபத்தை கூட அவர் தள்ளவில்லை என்ற விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்கள். நிச்சயம் கர்த்தர் இந்த மாதத்தில் உங்கள் ஜெபத்தை தள்ளவில்லை என்பதை நிரூபிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.